ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஸ்டார் கலாட்டால இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, sun TV அப்படின்னாலே சீரியலுக்கு பேர் போனது அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் அப்படின்னு தாங்க சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் sun TV எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இனியா, இலக்கியா, அருவி, கயல், சுந்தரி அப்படின்னு சொல்லிட்டு serial பொண்ணுங்க பேர்ல இருந்துச்சுன்னா you are selected அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கொண்டு வந்துடுறாங்க. அந்த வகையில் sundari serial ரொம்பவே பிரபலமான serial அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப பிடிச்ச ஒரு சீரியலாகவும் இருந்துக்கிட்டு இருக்கு. ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்குமே இந்த ஒரு சீரியலுக்கான ஹைப் குறையவே இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சுந்தரி டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லிட்டுலாமே எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது two point O two season two அப்படின்னு சொல்லிட்டுலாம் sun TV கிட்ட இருந்து எந்த ஒரு அப்டேட்டும் கிடையல. ஆக்சுவலாக அதை அப்படியே தொடர்ந்து போட்டுக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். இப்போ வரைக்குமே சுந்தரி சீரியலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேரக்டருக்குமே தனித்தனியான ஃபேன்ஸ் குரூப்ஸ் எல்லாமே இருக்காங்க. அதாவது சொல்ல போகணும் அப்படின்னா கார்த்திக்கா இருக்கட்டும், சுந்தரிக்கா இருக்கட்டும், கார்த்திக் அனு அவங்களுடைய பே பேருக்கா இருக்கட்டும், இல்லை சுந்தரி வெற்றி இவங்களுடைய பேருக்கா இருக்கட்டும், அதே மாதிரி கிருஷ்ணா மாலினி, அது மட்டும் இல்லாமல் அந்த சீரியலில் ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே செட் ஆஃப் ஃபேன்ஸ் குரூப்ஸ் எல்லாமே இருந்துகிட்டு வராங்க. அந்த வகையில் இந்த ஒரு serial இப்போ முடிய போகுது அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். எஸ், இந்த ஒரு serial வந்து இன்னும் கொஞ்ச நாளையில வரும் வாரங்கள்லேயே முடிச்சிட போகிறாங்களாமாங்க. ஏங்க இந்த serial இப்போ முடிக்கிறீங்க, நல்லா தானே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே கேட்டாலும் சில பல சதிகளாலையும் அதே மாதிரி டிஆர்பி ரேட்டிங்ல இப்போ இந்த serial வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனாலையும் இந்த ஒரு serial எல்லாமே முடிக்க போறாங்களாமா. அது மட்டும் இல்லாமல் இந்த சீரியல்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தருமே அவங்கவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில கார்த்திக் இருக்காரு இல்லையா, அதாவது விஷ்ணு மேனன் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் நிறைய சீரியல்ல ஒர்க் பண்ணியிருக்கேன், ஆனால் sundari serial ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சீரியல்ல எனக்கு நிறைய லவ்வர்ஸும் இருக்காங்க, ஹேட்டர்ஸுமே இருக்காங்க. நிறைய பேர் என்னை என்னதான் திட்டி கரிச்சு கொட்டினாலுமே இந்த ஒரு serial வந்து எனக்கு ஒரு புது மாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாமே வந்துட்டு சொல்லியிருக்காங்க. தென் இதே மாதிரி இன்னும் ஒரு சூப்பரான சீரியலை நான் உங்களை மறுபடியும் வந்து சந்திப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி gabrella இருக்காங்க இல்லையா, சுந்தரி அவர்கள், அவங்க சுந்தரியாவே நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக என்னை கலெக்டர்மா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கொண்டாடும் போது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த கலெக்டர்மாவாக இருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தென் எனக்கு இந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை. நான் எத்தனையோ மூவிஸ், அது மட்டும் இல்லாமல் வெப் சீரிஸ்லலாம் நடிச்சிருக்கேன். அங்கெல்லாம் கிடைக்காத ஒரு பேர் எனக்கு இந்த sundari serial வாங்கி கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சூப்பரான விஷயத்த வந்து அவங்க ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ என்னால் வந்துட்டு தாங்கிக்கவே முடியல இந்த ஒரு sundari serial முடிய போகுது அப்படின்னும். பட் நான் இன்னொரு சூப்பரான கதைக்காலத்தில் நான் உங்களை வந்துட்டு சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயம் ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஷாக்கிங்காக இருந்தாலும் அடுத்த ஒரு சூப்பரான சீரியலை நம்ம எதிர்பார்க்கலாம். எனக்கு இந்த ஒரு சீரியலில் அந்த கியூட் பாப்பாவை ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஓகே, உங்களுக்கு இந்த சீரியலில் யாரை ரொம்ப பிடிக்கும்? உங்களுக்கு இந்த serial ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிடிக்குமா? உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.